Welcome back to AR_TNPSC_Academy. இப்போ பார்த்தீங்கன்னா 6th to 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சமூக அறிவியலில் புக்கில் இருக்கக்கூடிய important questions and book back book பாக்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் ஒரு 4000 ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கோம். அந்த ஒன்லைனருமே பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் மாதிரி இல்லாமல் ஒரு டெஸ்ட் சீரீஸில் டெஸ்ட் பேட்ச் மாதிரி எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்ட் 8. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மீதி இருக்கக்கூடிய பார்ட் 7 வரைக்கும் பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், ப்ளஸ் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நான் சோஷியல் சயின்ஸ் எதுவுமே படிக்கவே இல்லை அப்படின்றவங்க இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொத்தமாகவே நமக்கு பார்த்தீங்கன்னா TNPSC, TNUSRB, எஸ்ஐபிசிலாம் பொறுத்த வரைக்கும், ஸோ எஸ்ஐபிசிலாம் பொறுத்த வரைக்கும் ஒரு 10 கொஷின் தான் சோஷியல் சயின்ஸாக கேட்பாங்க. அந்த 10 கொஷின்ஸ்லுமே இது 4000 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் கவர் ஆகிடும். அதுலேயே ஜியோகிராஃபி போய்டும், ஹிஸ்ட்ரி போய்டும், பாலிட்டி போய்டும். ஸோ அதுலேருந்து ஒவ்வொரு இதுலேயும் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ரெண்டு கொஷின்ஸ் 3 கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் சீரிஸில் இருக்கிறதுனால நீங்கள் ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் போட்ட மாதிரி இருக்கும். இந்த கொஷின்ஸ் பார்த்தாலுமே உங்களுக்கு ஆப்ஷன்ஸுமே கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருக்கும், ஈஸியாக பார்க்குறதுக்கு. ஸோ ஈஸியாக நீங்கள் ஒமிட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்டிருந்தேன். ஸோ இந்த கொஷினுக்கு ஆன்சர் சொல்கிறேன். பழனிமலையின் பெரும்பகுதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ பழனிமலையின் பெரும்பகுதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ திண்டுக்கல்லில் தான் பழனிமலை இருக்குது, பழனிமலையில் தான் கொடைக்கானல் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீலகிரியில் தான் பார்த்தீங்கன்னா உதகை மண்டலம், ஸோ ஊட்டி இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், வைகை அணை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ வைகை அணை தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார்? சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1939. ஸோ இந்த 1939 தான் ஸோ சுபாஷ் சந்திரபோஸ் நிற்பார். ஸோ ஆப்போசிட்டில் காந்தியோட வேட்பாளரான பட்டாபி சீதாராமையா நிற்பார். ஸோ காந்தியோட வேட்பாளரான பட்டாபி சீதாராமையா வந்து சுபாஷ் சந்திரபோஸ் தோற்கடிச்சு ஜெயிச்சதுனால காந்தி என்ன சொல்லுவார், நான் இந்த கட்சியை விட்டு வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த டைமில் தான் சுபாஷ் சந்திரபோஸ் வந்து நீங்கள் போக தேவையில்ல, நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற கட்சியை தோற்றுவிச்சிருப்பார். ஸோ இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தமிழ்நாட்டில் வழிநடத்தி சென்றவர் யாருன்னா Pasumpon Muthuramalinga Thevar. So okay, so next question பார்ப்போம். இந்திய ரயில்வே எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? ஸோ இந்திய ரயில்வே எப்போது தேசியமயமாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1952. ஸோ 1952 தான் இந்திய ரயில்வேஸ் வந்து தேசியமயமாக்கப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மீரட் சதித்திட்ட வழக்கு எப்பொழுது தொடங்கியது? மீரட் சதித்திட்ட வழக்கு எப்பொழுது தொடங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா option B 1929. So next question, வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான வண்டல் மண்ணின் பெயர் என்ன? வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான வண்டல் மண்ணின் பெயர் என்ன? Answer option C khaddar. So next question, Hindu சமய அறநிலைய சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இந்து சமய அறநிலைய சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1926ஆம் ஆண்டு இயற்றப்பட்டிருக்கும். ஸோ இந்த இந்து சமய அறநிலைய சட்டத்தை இயற்றியது பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தான் இயற்றிருப்பாங்க. ஸோ 1926 இயற்றிருப்பாங்க.
நெக்ஸ்ட் கொஷின், ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? So answer option D, Haji Shariatullah. So Haji ஷரியத்துல்லாவால் தான் ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், விரைவு அஞ்சல் சேவை எப்போது அறிமுகம் செய்யப்பட்டது? விரைவு அஞ்சல் சேவை எப்போது அறிமுகம் செய்யப்பட்டது? Answer option D, 1975. So 1975 தான் விரைவு அஞ்சல் சேவை அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. அதாவது ஸ்பீடு பார்சல், ஸ்பீடு போஸ்ட்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்பொழுது அறிவிக்கப்பட்டது? ஸோ மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்பொழுது அறிவிக்கப்பட்டது? Answer option A, June 3, 1947. So mount batten பிரபுவுடைய June 3 plan 1947 தான் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்டாக ஜூலை 18, 1947 இங்கிலாந்து பார்லிமெண்ட்டில் கையெழுத்தாயிருக்கும். ஸோ மவுண்ட் பேட்டன் பிரபுவோட ஜூன் 3 திட்டம் தான் ஜூலை 18, 1947 இந்திய விடுதலை சட்டமாக இருப்பாங்க. அதாவது இந்தியாவுக்கு வந்து விடுதலை சட்டம் வந்து 1947 ஜூலை 18 கொடுத்துருப்பாங்க. கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பிரதமராக இருந்த கிளமண்ட் அட்லி தான் கொடுத்துருப்பாரு. ஸோ அவர் ஆல்ரெடி சொல்லியிருப்பார், நான் வந்து இங்கிலாந்தோட பிரதமரானால் இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வாக்குறுதி கொடுத்துருப்பாரு. அதேமாதிரி அப்போ நடந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சிருப்பார். ஜெயிச்சதும் இந்தியாவுக்கு வந்து விடுதலை கொடுத்துருவாரு. ஸோ ஆனால் ஜூலை 18 நமக்கு விடுதலை கிடச்சிருச்சு. ஸோ அப்படி கிடச்சுமே அது ஏன் நம்ம ஆகஸ்ட் 15 வரைக்கும் திங்கக்கிழமை நைட் வரைக்கும் வச்சுருந்து நமக்கு கொடுத்தாங்க? ஸோ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டேட் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு கிட்ட ஜெர்மனி வந்து இரண்டாம் உலகப் போர் டைமில் ஜெர்மனி வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு கிட்ட சரணடைஞ்ச நாள் அது. ஸோ அதை கௌரவிப்பதற்காக தான் ஆகஸ்ட் 15 வரைக்கும் வெயிட் பண்ணி நமக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. ஸோ ஓகே நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். ஸோ இது உங்களுக்கான கொஷின். இந்தியாவில் முதல் ரயில் போக்குவரத்து சேவை எப்போது தொடங்கப்பட்டது? இந்தியாவில் முதல் ரயில் போக்குவரத்து சேவை எப்போது தொடங்கப்பட்டது? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 1885 தொடங்கியிருப்பாங்க. ஸோ ஓகே, ஸோ இப்போ கேட்ட வீடியோஸ், இந்த வீடியோஸில் கேட்ட கொஷின்ஸ்லாம் ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். Thank you guys.